எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை பக்கத்தில் ஒரகடம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரிக்கு 3 HP solar water pumping பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேண்டு ரொம்ப கம்மி. அவங்க நர்சரிக்கு யூஸ்க்காகவும் ப்ளஸ் அவங்களோட ஓன் தண்ணி தேவைக்காகவும் ஒரு 400 அடி போர்வெல்லேருந்து ஒரு 280 அடி மோட்டர் நிப்பாட்டி ஒரு 3 HP AC motor பண்ணி கொடுத்துருக்குறோம். 1.25 இன்ச்சு டெலிவரி. நல்ல ஒரு தண்ணி நல்ல ப்ரெஷரில் வந்துகிட்ருக்கு. இந்த செட்டப் மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஒரு 8000 லிட்டர் வரையும் தண்ணி கிடைக்கும் இந்த செட்டப் மூலிமா. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பைபேஷியலில் ஒரு 6 நம்பர் 575 வாட்ஸில் என் டைப் டாப்கான் பேனல் இங்கே பயன்படுத்தியிருக்கிறோம். கஸ்டமர் இதை இந்த மாதிரி பேனல் கேட்டதால் அவங்க பண்ணி கொடுத்துருக்குறோம். டிரைவை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டோ எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு 3 HP drive இங்கே சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த டிரைவில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வந்து IP68 பாக்ஸோட இந்த டிரைவ் வந்துடும். இங்கே எக்ஸ்டர்னலாக நம்ம எந்த ஒரு பாக்ஸும் இதில் வைக்க தேவையில்லை. இதனால் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பூச்சி கடிக்கிறது, இந்த பல்லி கடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் அதில் இருக்காது. ப்ளஸ் இந்த டிரைவில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இதில் மொபைல் மூலியமாகவும் நம்ம டிரைவை வந்து மோட்டாரை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேருந்து இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம இதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் இதை தான் முதல்ல கேட்டாங்க, நான் வந்து ஒர்க் பண்ண போயிடுவோம், எனக்கு வந்து டெய்லியும் நாங்கள் வந்து ஆன் பண்ண முடியாது, மொபைலில் ஆன் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. நல்ல ஒரு 10 அடி ஹைட்டில் வந்து இதை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருக்குறோம். GIயில் நல்ல ஒரு 2 இன்ச்சு போல் யூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது நர்சரிங்கிறதால சுற்றி நிறையா மரம் இருக்குது, அதுக்கு மேலே வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேனல் 575ல் waaree பிராண்ட்லேருந்து டாப்கான் என் டைப் டாப்கான் பேனல். இது ஒரு பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிரிடு வச்சு வடித்து கொடுத்துருக்கோம். இந்த எங்கள் தேவைக்கான எலக்ட்ரிக்கல் தேவைக்காக ஒரு ஆஃப் கிரிடு வச்சு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இதை மாதிரி சோலாரில் ஏதாவது சோலார் மோட்டாரு, சோலாரில் என்ன சம்மந்தமாக இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன எங்களால் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் BLDC motor ஏன் பண்ணுறதில்ல, BLDC motor எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. BLDC motor பண்ணுறதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் BLDC motor இப்போதைக்கு எங்களால் சர்வீஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம AC motor நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டில் பொறுத்த வரைக்கும் மகேந்திரா பம்பு யூஸ் பண்ணியிருக்கிறோம். மகேந்திரா பம்பு சோலாருக்கு நல்லாவே இருக்குது. 2 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்க மோட்டாருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சோலார் ஏதாவது தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.